Tiruvallur மாவட்டம் மணவாள நகர் கபிலர் நகரை சேர்ந்தவர் அபிராமி ராஜேஷ் தம்பதி. ராஜேஷ் ஒரகடம் பகுதியில் உள்ள டயர் தொழிற்சாலையில் பதினோரு ஆண்டுகளாக பணியாற்றி வந்திருக்கிறார். அதே தொழிற்சாலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் சாலமங்கலம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவரும் வேலை செய்திருக்கிறார். விக்னேஷ் ராஜேஷிடம் தான் ஷேர் மார்க்கெட்டில் பல ஆண்டுகளாக முதலீடு செய்து அதிக லாபம் பெற்று வருவதாகவும், நீங்களும் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் கோடி ரூபாய் லாபம் பார்க்கலாம் என ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ராஜேஷின் வீட்டிற்கு விக்னேஷ், அவருடைய மனைவி சிந்தியா, சிந்தியாவின் தங்கை சங்கீதா என மூவரும் சென்றிருக்கிறார்கள். ராஜேஷையும் அவரது மனைவியையும் சந்தித்து குடும்பத்தோடு பல ஆண்டுகளாக ஷேர் மார்க்கெட்டில் பணம் முதலீடு செய்து ஓஹோவென வாழ்வதாக கூறியிருக்கிறார்கள். குடும்பமே சேர்ந்து கூறியதால் ராஜேஷுக்கும் அவரது மனைவிக்கும் பணம் சம்பாதிக்கும் ஆசை ஏற்பட்டுள்ளது. ஆனால் அவரிடம் முதலீடு செய்ய பணம் இல்லை. தயக்கத்தோடு இருந்த ராஜேஷிடம் விக்னேஷ் பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், பல வங்கிகளோடு தனக்கு தொடர்பு இருப்பதாகவும் எளிதில் லோன் வாங்கிவிடலாம் என்றும் அவற்றை ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தால் அதில் வரும் லாபத்தில் வங்கித் தவணையையும் கட்டிவிட்டு லாபமும் பார்க்கலாம் என கூறியிருக்கிறார். உடனே விக்னேஷ் கேட்ட ஆவணங்களையும் கையெழுத்துகளையும் கண்ணை மூடிக்கொண்டு போட்டுக் கொடுத்திருக்கிறார் ராஜேஷ். ஒரு வங்கியில் ஒரு முறை லோன் எடுத்துவிட்டால் சிபில் ஸ்கோர் குறைந்துவிடும். அடுத்த வங்கியில் உடனே லோன் எடுக்க முடியாது. ஆனால் ஒரே நேரத்தில் பல வங்கிகளில் லாகின் செய்து லோன் அப்ளை செய்தால் எளிதில் பல லட்சங்களில் கடன் வாங்கிவிட முடியும். இந்த ஓட்டையை எப்படியோ மோப்பம் பிடித்த விக்னேஷ் ஏஜென்ட் ஒருவர் மூலம் பல தனியார் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் சட்டவிரோதமாக லோன் வாங்க ஏற்பாடு செய்திருக்கிறார். இதே பாணியில் ராஜேஷின் பெயரில் பல்வேறு வங்கிகளில் அறுபத்து இரண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கப்பட்டிருக்கிறது. அதோடு ராஜேஷின் மனைவியும் தனது தங்க நகைகளை அடகு வைத்து விக்னேஷிடம் பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. முதல் மாதம் வங்கி தவணை கட்டுவதற்கு மூன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை ராஜேஷின் வங்கிக் கணக்கிற்கு விக்னேஷ் அனுப்பியிருக்கிறார். முதலீடு மூலம் இருபதாயிரம் ரூபாய் லாபம் கிடைத்திருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இரண்டாவது மாதமும் இதேபோல பணம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இரண்டு மாதங்கள் லாபம் கொடுத்துவிட்டதால் விக்னேஷ் மீது ராஜேஷுக்கும் அவரது மனைவி அபிராமிக்கும் நம்பிக்கை பிறந்திருக்கிறது. இதனால் அபிராமி தனது சகோதரி கல்பனாவை விக்னேஷிடம் அறிமுகம் செய்திருக்கிறார். அதே பாணியில் கல்பனா பெயரில் விக்னேஷ் பல்வேறு வங்கிகளில் எழுபத்து இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் லோன் வாங்கி முதலீடு செய்திருக்கிறார். அவருக்கு அடுத்த மாதம் லோன் கட்டவும் லாபத் தொகையும் விக்னேஷ் அனுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது.
மூன்று மாதங்களுக்கு பிறகுதான் பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. விக்னேஷ் பணம் அனுப்பாமல் இழுத்தடித்து வந்திருக்கிறார். வங்கிகளிலிருந்து ராஜேஷுக்கும் கல்பனாவுக்கும் இ எம் ஐ கட்ட சொல்லி நெருக்கடி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் அதிர்ந்து போன ராஜேஷ் விக்னேஷின் வீட்டிற்கு சென்று லோன் வாங்கிய பணத்தை திருப்பித் தரும்படி கேட்டிருக்கிறார். அதன் பிறகுதான் விக்னேஷின் சுயரூபம் தெரிய வந்திருக்கிறது. பணமெல்லாம் திருப்பித் தர முடியாது, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்று விக்னேஷ் மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. அதிர்ந்து போன ராஜேஷும் அவரது மனைவியும் லோன் வாங்கி ஏமாற்றிய விக்னேஷ் மீது மணவாள நகர் காவல் நிலையம் மற்றும் திருவள்ளூர் குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்திருக்கிறார்கள். ஆனால் போலீசார் முறையாக விசாரிக்காமல் சிவில் வழக்கு என்று ஏப்ரல் மாதம் புகாருக்கு க்ளோசிங் லெட்டர் கொடுத்துள்ளார்கள். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ராஜேஷின் மனைவி அபிராமி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். குடும்பத்தினர் அவரை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். காவல் நிலையத்தில் புகாரை விசாரிக்காததால் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அபிராமியின் புகார் மனுவை விசாரித்த நீதிபதி நிர்மல்குமார் உரிய விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட காவல்துறையினருக்கு உத்தரவிட்டார். நீதிமன்ற உத்தரவுப்படி விக்னேஷ் மீது திருவள்ளூர் குற்றப்பிரிவு போலீசார் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக கன்னியாகுமரியில் பதுங்கியிருந்த விக்னேஷை போலீசார் கைது செய்து திருவள்ளூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். விக்னேஷ் இதே பாணியில் எத்தனை பேரிடம் ஏமாற்றியிருக்கிறார், இதன் பின்னணியில் யார் யார் உள்ளார்கள் போன்ற தகவல்கள் எல்லாம் முழுமையான விசாரணைக்கு பிறகே தெரியவரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.